இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
Charles Group presents Startup Singam, co-presented by Zoho, powered by Sangeeta Gadgets. Watch every Sunday from eleven thirty A M on Star Vijay T V and Hotstar.
ரெண்டாயிரத்தி எட்டில் போரோட உச்சத்துக்கு நவுறு நவுந்துக்கிட்டு இருக்க இடத்துல நாங்கள் இருந்திருக்கோம். இவராவது ஒரு பதினஞ்சு நாட்களில் ரிட்டர்ன் வந்துட்டார். நாங்கள் வந்து அத்தனை காலங்கள் நின்று அங்கே நடத்துனது வரைக்கும் எங்களுக்கு ஒரு துரும்பு கூட மேலே படாத, ஒரு ஒரு காயம் கூட அந்த ஊரில் படலை. அந்த அளவுக்கு எங்களை பாதுகாப்பாக வச்சு தான் நடத்தி வெளியில் விட்டுருக்காங்க. ஏன்னா அந்த படத்தை யார் டைரக்ட் பண்ணா? seeman டைரக்ட் பண்ணாரா, இல்லை நான் டைரக்ட் பண்ணானா, இல்லை சந்தோஷ் டைரக்ட் பண்ணாரா, இல்லை மின்னல் முருகன் டைரக்ட் பண்ணாரா, எவன்டா டைரக்ட் பண்ணது அப்படிங்கிறதா எல்லாரோட கேள்வியும்.
யார் தான் சார் டைரக்ட்?
இங்கே போகிறதுக்கு முன்னால் குண்டு வெடிக்கிறதெல்லாம் தெரியும். அந்த க அந்த ஊரோட கதைகள்னா எவ்வளோ தூரம் தெரியும்னா, இப்போ நம்ம ஊரில் எப்படி கதை இருக்கா, எங்கேயோ குண்டு வெடிக்கும், நாம எங்கேயோ படம் எடுப்போம், இப்படிங்கிறத நம்மளோட நிலைமை. போய் இறங்கி அங்கே போனோம், போயிட்டு இருக்கிறப்பவே குண்டு வெடிச்சு அந்த வண்டியெல்லாம் சப்பையாகி கிடைக்குது. என்னன்னு கேட்டால், நாங்கள் ஒரு பக்கத்து படப்பிடிப்பு நடத்திட்டு இருக்கோம், இன்னொரு பக்கத்து seeman அவர்கள் அவர் வந்தோடனே ஒரு ஸ்பீச் கொடுத்தார் ஒரு இடத்துல. நான் டைரக்டர், அவங்க கேமராமேன், ஃபைட் மாஸ்டர்னு கூப்பிட்டது மாதிரி அவரை என்ன காரணத்துக்காக வர வச்சாங்கங்கிறது ரீசன் வந்து ஃபோட்டோ யாருக்கிட்ட கொடுத்துருக்காங்க அப்படின்னா கேமராமேன் சந்தோஷ்ட அவர்கிட்ட கொடுத்து கொடுக்க சொல்கிறாங்க. அவர் கொடுக்க மாட்டார். ஏன்னா ஒருத்தன் என்னை எப்படியெல்லாம் வேசி மகன் என்னை திட்டிருக்கான், ஒருத்தன் என்னை வேசி மகன் திட்டினவனுக்கு நான் கொடுக்க கொடுப்பேனா? நீங்கள் எல்லாம் ஃபோட்டோ எடுத்தது உண்மை, எல்லாம் உண்மை, போயிட்டு வந்தோன்னு சொல்லிட்டு இருக்கிறது மாதிரி ஒரு ஃபேக் ஃபோட்டோவை கிரியேட் பண்ணிக்கிட்டீங்க, அதுவும் உண்மை, ஃபேக்கும் உண்மைதான், எல்லாமே உண்மைதான்.
ஃபேக்கும் உண்மைதான் சார்.
நான் என்ன சொல்கிறேன்னா, பிரபாகரனோட ஃபோட்டோ அப்படி இப்படின்லாம் சொல்கிறதெல்லாம் எல்லாமே உண்மைதான். ஆனால் நான் என்ன கேட்குறேன்னா, பிரபாகரனோட தான் நீங்கள் ஃபோட்டோ எடுத்தீங்களா?
இல்லை, எனக்கு புரியுது. அங்க இருந்தாரா? பாத்தீங்களா? நீங்க இருந்த இந்த ஏழு மாத காலத்துல மேதகு ஐயா அவர்கள் அங்க இருந்தாரு.
பார்க்கல. நான் இங்கே உட்காந்துக்கிட்டு நான் மோடியை பார்ப்பேன் அப்படின்னா அது எந்த விதத்தில் நியாயம்? சரி,
அப்ப நீங்க சொல்ல வர்றதை பார்த்தா பொய், இதெல்லாம் பொய் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு எனக்குன்னு இல்லை, பாக்குறவங்களுக்கு எடுத்துக்க தோணும்.
ஐயையோ அம்மா சத்தியமாக பொய்யுங்க. ஈழ விடுதலை தமிழ்நாட்டில் ஒரு காலத்திலையும் கிடைக்காதுங்கிறத நான் சொல்றது. நீங்கள் வந்து ஒரு வாழ்க்கையை தேடிட்டு இருக்கீங்க, அந்த வாழ்க்கைக்கு நீங்கள் பயணப்படுங்க. நான் ஆனால் நீங்கள் இன்னமும் உண்மையை சொல்ல மாட்டேங்கிறீங்க. அங்கே நாங்கள் வந்தது, பார்த்தது, ஃபோட்டோ எடுத்தது எல்லாமே இவங்களும் சொல்கிறாங்க. நான் சத்தியமாக அண்ணனை பார்க்கல, இவங்க அண்ணனோட ஃபோட்டோ எடுத்ததுன்னு சொல்கிறாங்க. அது அண்ணன் தானா? அந்த ஃபோட்டோவில் இருக்கிறது அண்ணன் தானா?
நீங்க சொன்னதுக்கு அப்புறம் எனக்கு ஒரு கேள்வி வருது. மேதகு ஐயா உயிரோட இருக்கிறாரா இல்லையா? newsglitz நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நந்தவனம் நந்தகுமார் அவர்களை சந்தித்து இப்போ சமீபத்துல நிறைய விஷயங்கள் பேசிட்டு இருக்காங்க. seeman அவர்கள் மேதகு பிரபாகரன் அவர்களோட எடுத்த போட்டோ உண்மை கிடையாது, அவர் ஈழத்துக்கு போகவே இல்லை அப்படிங்கிற நிறைய கேள்விகள் எழுந்திருக்கு. என்னதான் நடந்தது? அந்த இடத்துல இருந்தவர், அந்த ஸ்பாட்ல இருந்தவர் நந்தவனம் நந்தகுமார் அவர்கள். அவர்கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நிறைய விஷயங்கள், நிறைய சந்தேகங்கள். செந்தமிழன் seeman அவர்கள் இப்ப சமீபத்துல பெரியாரை பத்தின ஒரு பேச்சு எடுத்ததுக்கு அப்புறம் அவரை பத்தின நிறைய தகவல்கள் வெளியே வருது. seeman அவர்கள் மேதகு பிரபாகரன் அவர்களை பார்க்கவே கிடையாது, அவர் வந்துட்டு மீன் ஈழத்துக்கு போகவே கிடையாது. நிறையா விஷயங்கள் போய் இந்த ஃபோட்டோவே பொய் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பேர் வந்து மெயினான மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் வந்து உட்காந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு ஒரு சேனல் வந்து நாங்கள் வாத மேடை அமைக்கிறோம், இந்த பக்கம் சொல்கிறவங்களும் வாங்க, நாங்கள் சீமான் அவர்களையும் கூப்பிடுறோம், வந்து பதில் சொல்லட்டும் அப்படிங்கிற நிறையா விஷயங்கள் போயிட்டு இருக்கு. அந்த இடத்துல நீங்கள் இருந்திருக்கீங்க, அதுவும் ஏழு மாதம் அங்கவே தான் இருந்திருக்கீங்க. என்ன நடந்தது அப்படிங்கிறத உங்களை மீறி வேற யாருக்கிட்டையும் போய் கேட்டு தெரிஞ்சுக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். ஸோ அங்கே என்ன நடந்தது அப்படிங்கிறத சொல்லுங்க.
விவாத மேடை அமைக்கிறோன்னு சொல்கிறாங்கன்னா அந்த விவாத மேடைக்கு எவனுமே வரமாட்டான். அந்த விவாத மேடைக்கு வேணும்னா நான் வருவேன். அந்த அளவுக்கு தான் இவர்களோட தைரியங்கள். ஏன்னா இது எல்லாத்தையுமே உடச்சி ஓப்பன் டாக்காக அடிச்சு விட்ருக்கிறது நான் மட்டும்தான். இவர்கள் அங்கே எப்படி இருந்தார்கள் அப்படிங்கிறது வரைக்கும் ஆக்சுவலாக ஆரம்பமே வந்து குழப்பமே வந்து எதை பிக் பண்ணுங்கிறதே ஒரு சரியான ஆட்களை பிக் பண்ணாமல் போயிட்டாங்க. ஈவன் ஆஃப் மீ, ஒரு விடுதலை புலிகள் தெளிவான விஷயங்களை தேர்ந்தெடுத்து ட்ராவல் பண்ணுறவங்க சீமான் வரைக்கும் கூட்டிகிட்டு போனது தப்புன்னு தான் நான் சொல்லுவேன்.
ஸோ எதனால அவரை கூப்பிட்டு போனது தப்புனுங்கிறீங்க? சரி, அவர் மெயினாக எதுக்கு வந்தார் சார்?
இல்லை, ஆ ஓகே.
அவர் மெயினாக எதுக்கு?
ஆக்சுவலாக வந்து ஈழத்தில் அவங்களோட இயக்கத்தோட ஒரு படைப்பை நிப்பாட்டணும்னு பார்க்குறாங்க. ஒரு ஆப்ரேஷன், ஒரு ஏரோட்ராம் அட்டாக்கை அதை ஆப்ரே அந்த ஆப்ரேஷன் வந்து ஒரு ஆவணப்படமாக வைக்கணுங்கிறதுக்காக ஒரு முடிவு பண்ணுறாங்க. அது பெரிய பொருட்செலவில் நடந்தாலும் பரவாயில்ல அப்படிங்கிறதுக்காக அவங்க வந்து தேர்ந்தெடுக்கிறது இங்கே இருக்கிற டேரக்டர்ஸை பிக் பண்ணுறதுக்கு பார்க்குறாங்க. இந்த நான் வந்து பேசிக்காக வந்து இந்த சிம்புவோட படம் கெட்டவன் படத்தோட இயக்குனர்.
ஓகே
ஆமாம், இது வரைக்கும் நான் வந்து கெட்டவன் படத்தோட இயக்குனர் இயக்குனர்னு அந்த கெட்டவன் படத்தை போய் பண்ணதுனால தான் என்னன்னு தெரில, லைஃபே கெட்டு போச்சு.
ஓகே
ஆமாம், வேறு வழி இல்லை. அதாவது என்ன சொல்கிறது, எலிகிட்ட மாட்டிட்டு எலிகிட்ட தப்பிச்சு புலிகிட்ட மாட்டிக்கிட்ட கதையாக தான் நடந்தது. ஓகே, விடுவோம். இப்போ என்னென்னா இயக்கத்தில் படம் எடுக்கிறாங்க அப்படின்னு என்னோடய மாமா, ஊரில் என்னோடய மாமா வந்து சொல்கிறாரு. நான் அந்த நேரத்தில் வந்து கெட்டவன்லேருந்து விலகி நிற்கிற காலங்களில் இருக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. அங்கேருந்து வந்து மாமா சொன்னதின் பேரில் விசி குகநாதன் என்னோடய நாலேஜு, என்னோடய கதை இதெல்லாம் கேட்டுட்டு எனக்கு பட வாய்ப்பு கொடுக்கறது இருந்த நேரங்களில் இயக்கத்தில் படம் பண்ணுறதுக்கு டேரக்டர்ஸ் தேவைன்னு சொல்லி எல்லாம் நடந்துகிட்டு இருக்கிறப்ப என்னையை தூக்கி அதில் பிக் பண்ணி வைக்கிறாங்க. அது கதைக்கான திரைக்கதை இல்லை, திரைக்கதையை நான் செட் பண்ணி அமைக்க அமைச்சு கொடுக்குறேன். ஏன்னா அந்த படத்தில் வந்து பேர் வந்து என் ப என் பேர் திரைக்கதைன்னு திரைக்கதையில் என் பேர் போட்டிருப்பாங்க.
ஓகே
நான் திரைக்கதையும் பண்ணலைன்னா என் பேர் போட வேண்டிய அவசியம் இல்லைல்ல.
ம் ம்
ஆமாம், ஏன்னா இப்போ அந்த படத்தை யார் டைரக்ட் பண்ணா? சீமான் டைரக்ட் பண்ணாரா, இல்லை நான் டைரக்ட் பண்ணானா, இல்லை சந்தோஷ் டைரக்ட் பண்ணாரா, இல்லை மின்னல் முருகன் டைரக்ட் பண்ணாரா, எவன்டா டைரக்ட் பண்ணது அப்படிங்கிறதான் எல்லாரோட கேள்வியும்.
யார் தான் சார் டைரக்ட்? ஆ
ஒரு ஈழம் சார்ந்த ஒரு படம்னா அது அவங்க வந்து ஒரு ஆவணம்னா காலத்துக்கு நிற்கணுங்கிறது தான்.
சரி.
அது நடத்தலை. ஓகே, இப்போ எல்லாமே முரண்பட்டாச்சு அப்படின்னு இதெல்லாம் படம்லாம் ஷூட்டிங் போயிட்டுருக்கு. எவனை ஹீரோவாக செலக்ட் பண்ணி நாங்கள் நடிக்க வச்சுக்கிட்டு இருக்கிறோமோ போய் முரண்பட்டது எங்கன்னா, போய் இறங்க எங்களுக்கெல்லாம் இப்போ நம்மளை மன நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நம்ம பாம் பிளாஸ் இதில் பார்த்துருப்போம், அதிகமாக படத்துங்களில் பார்த்துருப்போம். அதுவும் விஜயகாந்த் படத்தில் டம்மு டும்முன்னு வச்சு நெருப்பாக பறக்கும். இப்படி தான் நம்ம பாம் பிளாஸ்லாம் பார்த்து நம்ம பழக்கப்பட்டிருக்கோம். அது இல்லாமல் ஹாலிவுட் படங்களில் அப்படி தான் பார்த்து இப்போ நம்ம கேள்விப்பட்டது வரைக்கும் பேப்பரில் பார்த்தோன்னே காஷ்மீரில் குண்டு வெடிப்பு, இவர்கள் இறந்தார்கள் அப்படிங்கிறதுலாம் நமக்கு நியூஸ். அது எல்லாமே கேள்விப்பட்டோன்னே ஓ அப்போ இங்கே போகிறதுக்கு முன்னால் குண்டு வெடிக்கிறதெல்லாம் தெரியும். அந்த கதை அந்த ஊரோட கதைகள்னால் எவ்வளோ தூரம் தெரியும்னா, இப்போ நம்ம ஊரில் எப்படி கதை இருக்கா, எங்கேயோ குண்டு வெடிக்க நாம் எங்கேயோ படம் எடுப்போம், இப்படிங்கிறத நம்மளோட நிலமை. போய் இறங்கி அங்கே போனோன்னுமே போயிட்டு இருக்கிறப்பவே குண்டு வெடிச்சு அந்த வண்டியெல்லாம் சப்பையாகி கிடைக்குது. என்னன்னு கேட்டால் இல்லை சரி, அதாவது நம்ம ஊரில் செத்ததை இறந்துட்டேன்னு சொல்லுவாங்க, இல்லாட்டினா போயிட்டாருன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரிலாம் அங்கே செத்துட்டா சரி, அதுக்கு வார்த்தை அவர் சரி அப்படிம்பாங்க. அவங்க இவங்கன்னு இல்லை, மரியாதை நிமித்தம் தான் இருக்குது. அங்கே நடந்த வேதனையான விஷயங்கள், இறந்து போனவங்களை வந்து சரிங்கிற ஒரு வார்த்தையில் சொல்லிட்டு கடந்து போயிட்டு இருப்பாங்க. அதனால் அது சரி அப்படிங்கிறது மாதிரி. அப்போ அங்கே பார்க்குறப்ப காலு கீழே குண்டு வெடிக்கிற இடத்துல நம்ம நின்றுட்டு இருக்கோம். எப்போ நம்ம சரியாகும், எப்போ நம்ம இறந்து போவோங்கிற ஒரு மனநிலையில் இருக்கிறப்ப எல்லாருக்குள்ளாரையுமே ஒரு பயம், மரணம் நம்ம எப்போ நெருங்கும், மரணத்தில் வந்து மாட்டிக்கிட்டோம் அப்படிங்கிறதுல எப்போ இங்கேருந்து தப்பிக்கலாம், எப்படி தப்பிக்கிறது. வந்துட்டோம், படம் எடுக்கணும்னு வந்துட்டோம், நம்மளையும் நம்ம கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. நம்ம இப்போ ஐயோ எனக்கு பயமாக இருக்குது, நான் பயமாக இருக்குன்னு இப்போ தான் சொல்கிறேன். இதே நானும் அங்கே இப்படி தான் நின்றுக்கிட்டு இருந்தோம், நாங்களாம் பயம் இல்லை அப்படின்னு. அதெல்லாம் நாங்கள் மூணு பேரும் ரூமுக்குள்ளார பேசுகிறது வேறு, ஆமாம் பயந்து போய் அழுது ரூமுக்குள்ளார உட்காந்து பேசுனது வேறு, சீமானோட சேர்த்து நாலு பேருமே ரூமுக்குள்ளார உட்காந்து நாங்கள் பயந்துக்கிட்டது வேறு, அந்த பயத்தை வெளியில் காட்டாமல் நாங்களும் அவங்களோட சேர்ந்த வீரர்களாகவே இருந்தது வேறு.
சரி. அப்ப ஆக அங்க seeman வந்தது உண்மைதான்.
seeman வந்ததெல்லாம் உண்மைதாங்க. seeman நாங்கள் போனதுலேருந்து நாங்கள் போய் கிட்டத்தட்ட ஒரு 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 வார காலங்கள், ஒரு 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 ரெண்டு ஏன் நான் போய் ரெண்டு வார காலங்கள் இடையில அவர் வந்தார். அவர் வந்துட்டு அவர் இருந்த அவரும் அது அவர் வந்து வந்திருந்த ஃபஸ்ட்டு டேவே அவர் மேலே கண்ணாடியெல்லாம் ஏதோ ஏர்கிராஃப்ட்டு போகிறப்போ அவர் மேலே கண்ணாடியெல்லாம் உடஞ்சி கத்திக்கிட்டு வெளியில் வந்தார்.
எதுக்கு சார் வந்தாரு?
வெளியில் வந்து ரூம்லேருந்து வெளியில் வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இதுன்னுட்டு இருக்கிறப்ப, ஆமாண்ணே அப்படின்னு இதெல்லாம் இதெல்லாம் நடக்குது இல்லைடா, நீ ஏன்டா சொல்லலை? இல்லைண்ணே அதெல்லாம் நம்மளை பாதுகாப்பாக வச்சுருக்காங்கல்ல. கண்ணா பின்னான்னு திட்டினாரு, வார்த்தைகள் சொல்ல முடியாது. யார? சந்தோஷ. ஒரு வார்த்தை சொன்னியாடா அப்படின்னு. ஆனால் இவன் மைண்டில் என்னன்னா, நம்மளாம் அனுப்ப மாட்டாங்க, ஆனால் அண்ணன் வந்துட்டாருன்னா அண்ணன் கூட நம்ம எல்லாரும் சேர்ந்து போயிடலாம்.
ஓகே.
அப்படின்னு தான் அவன் போட்ட பிளான். இது எங்களுக்கே கூட தெரியாது. போவான் நான் எல்லாம் நான் நான் அண்ணன் வந்தோன்னு நம்ம போயிடுவோங்கிறது மட்டும்தான் சொல்லியிருக்கான். அவன் வந்து அவன் இதுக்காக தான் அண்ணனை வர வச்சாங்கிறதெல்லாம் நமக்கு தெரியாது. அதாவது நல்லா இருக்குது நல்லா அப்படின்னு அவங்கள பொறுத்த வரைக்கும் விடுதலை புலிகள் வந்து ஏமாற்றி எங்களை கூட்டிகிட்டு போகலை, நடக்குது இதெல்லாம் இருக்குதுன்னு அவங்களுக்கு தெரியுது.
சரி,
இவ்வளோ தூரத்துக்கு இவங்க பாதுகாப்பு நம்ம கொடுக்க முடியுங்கிற நம்பிக்கையில தான் அவங்க எடுத்துக்கிறாங்க.
சொல்லி தான் கூட்டு போயிருக்காங்க. ஓகே.
அவங்க எடுக்கிறதே அவங்களோட கான்ஃபிடென்ட். ஏன்னா அவ்வளவு போர் ரெண்டாயிரத்தி எட்டில் போரோட உச்சத்துக்கு நவுறு நவுந்துக்கிட்டு இருக்க இடத்துல நாங்கள் இருந்திருக்கோம். இவராவது ஒரு பதினஞ்சு நாட்களில் ரிட்டர்ன் வந்துட்டார். நாங்கள் வந்து அத்தனை காலங்கள் நின்று அங்கே நடத்துனது வரைக்கும் எங்களுக்கு ஒரு துரும்பு கூட மேலே படாத, ஒரு ஒரு காயம் கூட அந்த ஊரில் படலை.
கண்டிப்பா.
அந்த அளவுக்கு எங்களை பாதுகாப்பாக வச்சு தான் நடத்தி வெளியில் விட்டுருக்காங்க. ஏன்னா அவங்க ஏற்றுக்கிட்ட வேலையை தெளிவாக செஞ்சு முடிச்சிருக்காங்க. ஆனால் நாங்கள் ஏற்றுக்கிட்ட வேலையை நாங்கள் செஞ்சு முடித்தோமான்னா கிடையாது. எங்களுக்கான வேலையை கொடுத்த வேலையை நாங்கள் செஞ்சோமானா கிடையாது. அவங்க எங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணுங்கிற வேலையை அவங்க செஞ்சாங்க. ஆனால் எங்களோட வேலையை செஞ்சோமான்னா சத்தியமாக கிடையாது, பண்ணலை. அதான் உண்மை. ஓபி அடித்த கணக்குன்னு இல்லை, அங்கே இருக்கிற மனநிலை அப்படி. அங்கே போய் எந்த வேலையும் செய்ய முடியாது. ஹீரோவாக நடிச்சுக்கிட்டு இருக்கான், செத்து போயிடுறான். மறுநாள் ஷூட்டிங் வைக்கணுங்கிறது அவங்க அவங்க முடிவு பண்ணுறாங்க. நம்ம எப்படி போக முடியும்? நம்ம மனநிலை எப்படி இருக்கும்? வர முடியாது அப்படிங்கிற இடத்துல ஏற்கனவே கதையை கரையை கதையை முரண்பட்டு இருக்குது, வர முடியாதுன்னு நான் விதண்டாவாதம் பண்ணுறேன். ஆமாம், விதண்டம் பண்ணோன்னே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபைட் மாஸ்டரையும் கேமராமேனையும் வச்சு படம் எடுக்கிறாங்க. ஒரு ஸ்டேஜில் அவங்களுக்கும் பயந்தானே இருக்குது, நாங்களும் பண்ண மாட்டோம், ரெண்டு பேர்த்துக்குள்ளாரையும் ஒரு விதண்டவாதம். இதெல்லாம் இருந்துகிட்டு இருக்கிறப்ப இதெல்லாம் நாங்கள் ஒரு பக்கத்து படப்பிடிப்பு நடத்திக்கிட்டு இருக்கோம். இன்னொரு பக்கத்து seeman அவர்கள் அவர் அதாவது பேச அவர் வந்தோடனே ஒரு ஸ்பீச் கொடுத்தார் ஒரு இடத்துல.
சரி
ஒரு ஸ்பீச் கொடுத்தோன்னுமே வந் வர வச்சதே ஆக்சுவலாக ஸ்பீச் அவர் அவரை அவர் அவங்க ஏன் வர வச்சாங்கங்கிறது இப்போ நாங்கள் வந்து இவன் ஏமாற்றி வர வச்சாங்கிறது எங்களுக்கு தெரிஞ்ச கதை.
சரி.
அவரை வர வச்சாங்கங்கிறதுக்கு அவங்களுக்கு ஒரு காரணம் இருக்கும்ல. இப்போ எங்களை படம் எடுக்கிறதுக்கு கூப்பிட்டுருக்காங்க, நான் டைரக்டர், அவங்க கேமராமேன், ஃபைட் மாஸ்டர்னு கூப்பிட்டது மாதிரி அவரை என்ன காரணத்துக்காக வர வச்சாங்கங்கிறது ரீசன் வந்து அவரை வந்து இதுக்கு முன்னால் சீமான்கிறது யாராக இருந்திருக்காரு அப்படின்னா, அவர் வந்து மேடையில் பேசுகிற ஒரு பேச்சாளர்.
கண்டிப்பா. ஆமா.
அதுவும் தமிழ் சார்ந்த, தமிழ் மொழி சார்ந்த, தமிழ் இனம் சார்ந்த ஒரு பேச்சாளராக, ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பப்ளிசிட்டியாக இங்கே இருக்கார். யாரோ ஒரு சீமானை கூட்டிகிட்டு போயிடல. அவருக்கு வந்து மேடை அதில் என்ன அவங்க என்ன பார்த்துருக்கணும்னா, மொத மொத ஒரு டிஎம்கே மேடையில் தான் அவர்லாம் பேசியிருக்காரு. டிஎம்கேவே திருப்பி திட்டிகிட்டு இருக்காருங்கிறதெல்லாம் அவங்களுக்கு தெரியாது, புரியுதுங்களா? அதே மாதிரி விடுதலை சிறுத்தை மேடையில் அவர் பேசியிருக்கார். ஆமாம், இப்போ அதாவது எல்லாமே பேசுனது எல்லாமே மேடை கொடுத்தது கொடுத்த மேடைக்கே அவர் எகைன்ஸ்ட் பண்ணியிருக்கு தான் நடத்திட்டு இருக்கார். இதெல்லாம் யோசிக்காமல் இது என்னன்னா, எல்லா காலத்துலேயுமே அரசியல்வாதிகள் வந்து அந்த கட்சியில் இருப்பான், அதுக்கப்புறம் இந்த கட்சியில் வந்து இந்த கட்சியை வந்து பேசுவான். இது அரசியல் தந்திரம்.
ஸோ அப்போ இங்கே தமிழ்நாட்டிலேருந்து அவர் வந்து ஈழத்துக்கு வந்து பேசுறதுக்கு தான் வந்தார், பேச்சாளராக தான் வந்தாரா?
பேசுறதுக்கு மட்டும்தான். ஆமாம் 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 ஆமாம், பேச பேசாளர் மட்டும்தான் அவரை கூட்டிகிட்டு போனது.
சரி, ஓகே. அதுக்கப்புறம் என்ன நடந்தது? ஆ
கூட்டிகிட்டு போய் பேச வச்சார். அதெல்லாம் சும்மாலாம் சொல்லக்கூடாது.
எத்தனை நாள் இருந்தாரு சார் அவருங்க?
ஆமாம், பதினேழு நாள் ஆட்கள் I think பத பதினேழு நாள் டு ஒரு பதினஞ்சு ப அதான் ஒரு பதினேழு நாள் கணக்கு தான். அந்த கணக்கு தான் எக்ஸாக்டாக நான் அதாவது நம்பர் ஆஃப் டேட் இந்த டேட்லேருந்து இந்த டேட்லாம் இல்லை, ஒரு பதினேழு அதான் ஒரு eight seven to eight months நாங்கள் இருந்த காலகட்டங்கள்.
நீங்க நீங்க எத்தனை நாள் இருந்தீங்க? ஓகே, நீங்க இருக்கும்போதே அவர் கிளம்பிட்டாரு.
அவ்வளோதான். ஆமாம் ஆமாம் ஆமாம், நாங்கள் இருக்கிறப்ப தான் வந்தார். எங்கள் படத்தோட ஆரம்ப நாட்களில் அவர் நின்னார். ஆரம்ப நாட்களில் அந்த படத்தோட ஷூட்டிங் ஸ்பாட்டில் நின்னதே மூணு மணி நேரம்.
ம்
அந்த மூணு மணி நேரத்தில் நாங்கள் வந்து தர்மாக்கோல் வச்சு ஷூட்டிங்லாம் இதெல்லாம் ஸ்டில்லெல்லாம் எடுத்துட்டோம்லாம் கிடையாது. அது ஸ்டில் எடுக்கப்பட்டது இடங்கள்லாம் வேறு. அதாவது எல்லாமே
இல்ல, நான் கேட்க வர்றது அதுதான். அந்த போட்டோ வச்சுதான் இப்ப வந்து பேச்சுக்கள் போயிட்டு இருக்கு. அவரு அங்க மேதகு பிரபாகரன் அவர்களோட எடுத்த புகைப்படம் வந்துட்டு எடிட் செய்யப்பட்டது, அது வந்து அவர் எடுத்த போட்டோ கிடையாது, அது வந்து ஃபேக் அப்படிங்கிறத எல்லாருமே பேசிட்டு இருக்காங்க. ஆஹ் அதுக்கு வந்து ஒரு விவாதம் மாதிரி இது நான் வந்து சொல்றேன், நான் தான் எடிட் பண்ணி கொடுத்தேன் அப்படிங்கிறதையும் ஒருவர் முன் வைக்கிறாரு. ஸோ அது அந்த எந்த அளவு உண்மை, அது என்னதான் நடந்தது?
அதாவது இயக்கம் இயக்கம் வந்து எங்களை கூட்டிகிட்டு போயிடுச்சு.
சரி,
கூட்டிகிட்டு போய் உட்கார வச்சு எல்லாம் சுற்று அவரை வந்து சுற்றுப்பயணம்லாம் வச்சு ஃபோட்டோலாம் எடுத்தது எல்லாம் முடிஞ்சிருச்சு. இதில் ஃபோட்டோ யார்கிட்ட கொடுத்துருக்காங்க அப்படின்னா சந்தோஷ் அப்படிங்கிறவங்கள்ட்ட கொடு கேமராமேன் சந்தோஷ்கிட்ட அவர்கிட்ட கொடுத்து கொடுக்க சொல்கிறாங்க.
கேமராமேன்.
அவர் கொடுக்க மாட்டார். ஏன்னா ஒருத்தன் என்னை எப்படியெல்லாம் வேசி மகன் என்னை திட்டிருக்கான். ஒருத்தன் என்னை வேசி மகன் திட்டினவனுக்கு நான் கொடுக்க கொடுப்பேனா? என்னோட எவ்வளோ அதாவது நீ இதெல்லாம் காட்டி என்ன பண்ணுவாங்கிறது எனக்கு தெரியும்.
ஆனா எடுத்தது உண்மைதானா சார் பிரபாகரன்?
அதுவே கிடையாது.
இப்ப காமிக்கிற போட்டோ அந்த போட்டோ கிடையாதுங்கிறீங்களா?
எந்த ஃபோட்டோவுமே, அதாவது இவங்க எல்லாமே ஃபோட்டோ எடுத்ததெல்லாம் உண்மைதாங்க.
உண்மைதான். ஆ
நான் என் பாயிண்ட் ஆஃப் வியூ நான் சொல்ல வர்றதே என்னென்னா, நீங்கள் எல்லாம் ஃபோட்டோ எடுத்தது உண்மை, எல்லாம் உண்மை. இந்த ஃபேக்கு, அதாவது போயிட்டு வந்தோன்னு சொல்லிட்டு இருக்கிறது மாதிரி ஒரு ஃபேக் ஃபோட்டோவை க்ரியேட் பண்ணிக்கிட்டீங்க, அதுவும் உண்மை.
ஃபேக்கும் உண்மைதான் சொல்றேன்.
ஃபேக்கும் உண்மை தான், எல்லாமே உண்மை தான். நான் என்ன சொல்கிறேன்னா, பிரபாகரனோட ஃபோட்டோ அப்படி இப்படின்லாம் சொல்கிறதெல்லாம் எல்லாமே உண்மை தான். ஆனால் நான் என்ன கேட்குறேன்னா, பிரபாகரனோட தான் நீங்கள் ஃபோட்டோ எடுத்தீங்களா?
ஏன் அப்படி ஒரு சந்தேகம் உங்களுக்கு? நீங்க அங்கதான் இருந்தீங்க, சீமான் அவர்கள் கூட கிளம்பி வந்துட்டாரு, ஏழு மாசம் நீங்க அங்கதான் இருந்திருப்பீங்க.
அங்கே தான், அதனால தான் கேட்குறேன்.
நீங்க பிரபாகரன் ஐயா அவர்களை பார்க்க
இல்லை, சந்திக்கலை. பிரபாகரன் கூடவே சீமானன் கூடவே நான் தான் கூட்டிகிட்டு போய் நான் தான் சி இது பிரபாகரன் அண்ணனோட நான் ஃபோட்டோ எடுத்தேன்னு கேமராமேன் சொல்கிறான்.
சரி.
அப்படி தான் சொல்லியிருக்கான். நான் தான் சீமானன் கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போய் அவங்க ரெண்டு பேரையும் நிற்க வச்சு நானும் ஒரு ஸ்டில் எடுத்தேன் அப்படின்னு.
ம் ம்
சரி, அவரை ஸ்டில்லை நீ எடுத்த, நீ ஏன்டா ஸ்டில்லு எடுத்துக்கல? சரி, நீ ஸ்டில் எடுத்து, யாராவது இப்போ நீங்கள் ஒரு விஐபியாக இருக்கீங்க அப்படின்னா நான் உங்கள் கூட வந்து ஸ்டில் எடுக்கணும், கூட வந்தவரும் ஸ்டில் எடுப்பார்ல.
கண்டிப்பா.
ஆ, அந்த காரியம் ஏன் நடக்கலை?
எதுவுமே நடக்கலைங்க. ஸ்டில் எடுக்கிறதுக்குன்னு போனாங்க, ஸ்டில் எடுத்தாங்க அப்படிங்கிறதெல்லாம் இவங்க போய் இவங்களா நின்று இவங்களா ஸ்டில் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. ஆனால் அங்கே பிரபாகரன் இருந்தார் இருந்தாரா அப்படிங்கிறதான் நான் கேட்குற கேள்வி. இதை புலி புலிகள் வரைக்குமே நான் கேட்குறேன்.
நான் எனக்கு புரியுது. இல்லை, எனக்கு புரியுது. அங்க இருந்தாரா? நீங்க பாத்தீங்களா? நீங்க இருந்த இந்த ஏழு மாத காலத்துல மேதகு ஐயா அவர்கள் அங்க இருந்தாரு அப்படின்னு பாத்தீங்க?
பார்க்கல. ஈஸியாக, அதாவது இருந்தால் கூட ஈஸியாக பார்க்க முடியாதுங்க. நான் இங்கே உட்காந்துக்கிட்டு நான் மோடியை பார்ப்பேன் அப்படின்னா அது எந்த விதத்தில் நியாயம்? சரி,
அப்ப நீங்க சொல்ல வர்றதை பார்த்தா பொய், இதெல்லாம் பொய் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு எனக்குன்னு இல்லை, பாக்குறவங்களுக்கு எடுத்துக்க தோணும்.
ஐயையோ அம்மா சத்தியமாக பொய்யுங்க அப்படி தாங்க சொல்லணும். இது வடிவேல் காமெடி மாதிரி ஃபீல் பண்ண வேணாம்.
ம்
உண்மையிலேயே இவனுங்க கொடுக்குற பில்டப்புக்கு அவர்கள், அதாவது என்ன சொல்கிறது, அந்த அந்த உலகத்தில் போய் உள்ளார போயிட்டு வர்றதே பெரிய விஷயம்.
கண்டிப்பா.
புரியுதுங்களா? அந்த ஊருக்கு போயிட்டு நாங்கள் உயிரோடு வந்தது அவங்களுக்கு நன்றி சொல்லணும்.
நிச்சயமா நீங்க சொல்றதை பார்த்தா காலுக்கு கீழே குண்டு போட்டுட்டு இருக்காங்க, போற வழியில எல்லாம் இறந்து கிடக்காங்கன்னு சொல்லும்போது அது ஏற்றுக்கொள்ளப்படுகிறது.
புரியுதுங்களா? அப்படிங்கிறப்ப ஆ அதெல்லாம் அந்த மாதிரியான ஊருக்குள்ளார போயிட்டு நாங்கள் வந்து அவர் சொல்கிறாரு, அதை எனக்கு வந்து ஆமைக்கறி கொடுத்தாங்க, முயல் கறி கொடுத்தாங்க, இது கொடுத்தாங்க, இட்லிக்குள்ளார கறி வச்சு கொடுத்தாங்க. இவனும் அதே தான் சொல்கிறான், எல்லாம் கிடச்சிதுன்னு. எல்லாம் ஏன் நான் சொல்கிறேன், எல்லாமே ஆமையா கொடுத்தீங்க, எல்லாமே உண்மைன்னு வச்சுக்க. தமிழ்நாட்டு அரசியல் வேற, ஈழத்தோட போராட்டம் வேற. தமிழ்நாட்டு அரசியலோட ஈழத்தோட போராட்டத்தை வச்சுக்கிட்டு ஈழத்தை கைப்பற்றலாம்னு நினைக்கிறது மகா மகா முட்டாள்தனம். தயவு செஞ்சு அவங்களுக்கு நான் என்னோட நான் என்னோட அனுபவத்துக்கு நான் சொல்கிறேன், ஈழத்தமிழர்களோட வேண்டுகோள், தயவு செஞ்சு எங்களை நம்பாதீங்க. நாங்கள் எல்லாம் ஃப்ராடு, சத்தியமாக உங்களுக்கே தெரியும். ஆமாம், உங்களுக்கு ஒவ்வொருத்தோட நான் அதாவது சீமான் தான் ஃப்ராடுன்னு நான் சொல்கிறதுக்குன்னு இல்லை. ஆமாம், சேர்ந்த எல்லாமே அவங்களுக்கு தெரியும்ல, உண்மை அவங்க அவங்களுக்கு தெரியும்ல, விடுதலை எங்கே கிடைக்கும்னு. ஈழ விடுதலை தமிழ்நாட்டில் ஒரு காலத்துலையும் கிடைக்காதுங்கிறதான் நான் சொல்கிறது. ஆமாம், நீங்கள் வந்து ஒரு வாழ்க்கையை தேடிட்டு இருக்கீங்க, அந்த வாழ்க்கைக்கு நீங்கள் பயணப்படுங்க. நான் ஆனால் நீங்கள் இன்னமும் உண்மையை சொல்ல மாட்டேங்கிறீங்க. அங்கே நாங்கள் வந்தது, பார்த்தது, ஃபோட்டோ எடுத்தது எல்லாமே இவங்களும் சொல்கிறாங்க. நான் சத்தியமாக அண்ணனை பார்க்கல, இவங்க அண்ணனோட ஃபோட்டோ எடுத்தோன்னு சொல்கிறாங்க. அது அண்ணன் தானா? அந்த ஃபோட்டோவில் இருக்கிறது அண்ணன் தானா அப்படிங்கிறதான் கேட்க வேண்டியதாக இருக்குது.
கண்டிப்பா.
ஏன்னா
இன்ன நீங்க சொன்னதுக்கு அப்புறம் எனக்கு ஒரு கேள்வி வருது. மேதகு ஐயா உயிரோட இருக்கிறாரா இல்லையா? நீங்க இருக்கும்போது அவர் இருந்தாரா இல்லையா? என்ன நடந்தது அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது.
இல்லைங்க, அங்கே நான் அங்கே தெரிஞ்சுக்கிட்ட செய்தி வரைக்கும், நான் தெரிஞ்சுக்கிட்ட செய்தி வரைக்கும் என்னென்னா, நாங்கள் நெரு அதாவது போரோட நெருக்கமான சூழல் வரைக்கும் நாங்கள் இருந்துட்டு வெளியில் வந்திருக்கோம்.
ஆமா,
புரியுதுங்களா? எங்களையே காப்பாற்றி கூட்டிகிட்டு வந்தவர்கள். புரியுதுங்களா? எங்களோ எங்களையே நத்திங், நாங்கள் ஒன்றுமே கிடையாது. செத்து போனால் கூட கேட்கறதுக்கு ஆள் கிடையாது, நாதியத்தவர்கள், அவ்வளோதான். இங்கேருந்து கிளம்புறப்ப சீமானாதோ ஏதோ நாலு பேர் எப்பயா என்ன சீமான ஒருத்தன் மைக் கொடுத்து பேசிட்டு இருந்தா என்ன வரவே இல்லை அப்படின்னா கூட கேட்கறதுக்கு நாலு பேர் இருக்குது.
சரி.
அந்த இடத்துல தான் அவர் அறிமுகம், அவர் தப்பிச்சு வந்துட்டார். நாங்கள் இன்னும் தப்பிக்கவே இல்லை. நாங்கள் செத்தோம்னா கேட்கறது கூட நாதி இல்லைங்கிற இடத்துல எங்களையே காப்பாற்றி அவர்கள் கூட்டி கொண்டு வந்து இறக்கி விட்டவர்கள். புரியுதுங்களா? அப்போ அவங்களோட தேசிய தலைவரை காப்பாற்றிருக்க மாட்டாங்களா?
சாவை கொடுத்துட்டு வேடிக்கை பார்ப்பாங்களா?
அப்ப இருக்காருன்னு சொல்றீங்களா?
இருக்காருன்னு நான் மட்டும் சொல்லலைன்னு இல்லை. அங்கே அங்கே அதாவது அங்கே நான் கேள்விப்பட்டது வரைக்கும் அண் அது அண்ணன் வெளிக்கிட்டார் அப்படிங்கிறது. அண் வெளிக்கிட்டார்னா அதாவது செத்ததே சரிங்கிறவங்க.
சரி.
வெளிக்கிட்டார்னா என்ன சொல்கிறது, நம்ம ஊரில் வெளிக்கிட்டார்னா அது வேற, அங்கே வெளிக்கிட்டார்னா அந்த ஊரை விட்டு போயிட்டாருங்கிறது மாதிரி தான் அதோட அர்த்தங்கள். அப்படி தான் நம்ம அதோட புரிதல் எனக்கு அன்னைக்கு அப்படி தான் இருந்தது. சரி, நான் தான் அவர் இருக்காரா என்னங்கிறத தென் திணறி போய் ஒரு கொஸ்டினாக இருக்கேன். பழ நெடுமாறன் இருக்காருன்னு ஏன் சொல்லணும்? வைகோ வருவார் அப்படிங்கிற மாதிரி வார்த்தை சொல்லியிருக்காரு.
கண்டிப்பா.
இருக்கு எல்லாருமே. இன்னும் நீங்கள் உள்ளார போய் அதை எடுத்து பார்த்தீங்கன்னா
இப்ப சமீபத்துல கூட அவங்க பொண்ணு மாதிரி ஒருத்தவங்க, உண்மையா பொய்யான்லாம் தெரியல, பொண்ணு மாதிரி வந்து சில விஷயங்கள் பேசினாங்க. அது பெரிய சர்ச்சைக்கு உண்டாச்சு.
இல்லைங்க. இது எல்லாமே என்னென்னா, அதாவது என்ன சொல்கிறதுனா, இந்த நம்ம ஊர் அரசியலுக்கு வந்து வாரிசுகள் இருக்குது, புரியுதுங்களா?
ஆ.
வாரிசுகள்னால் ஒருத்தன் செத்து, இப்போ என்ன சொல்கிறது, நம்ம ஊர் அரசியல்வாதி செத்துட்டான்னா உடனே அந்த இடத்த ஃபில் பண்ணுறதுக்கு அடுத்த அரசியலுக்கு நமக்கு அடையாளமாகவே நம்ம மக்களே அடையாளப்படுத்தி வச்சுருக்கோம்.
ஆமா.
இவன் வருவான் இவன் வருவான் அப்படின்னு. என்ன புரியுதுங்களா? ஒன்றுக்கு ஏதாவது ஒன்றை தூக்கிக்கிட்டு வந்துடுவானுங்க அப்படிங்கிறத நம்மளே அடையாளப்படுத்தி வச்சுருக்கோம். அந்த ஊரோட போராட்டத்துக்கு அடையாளப்படுத்தி வச்சிருக்கிறது பிரபாகரன் மட்டும்தான்.
கண்டிப்பா.
பிரபாகரனை தவிர வேறு வேறு யாரையாவது நீங்கள் உலக உலகத்துக்கு அடையாளப்படுத்திருக்கீங்களா? இல்லை அந்த அரசியலுக்கு சூழலுக்கு அந்த போராட்டத்துக்கு அடையாளப்படுத்திருக்கீங்களா? ஆ அப்படிங்கிறப்ப யாரே நம்ம ஊரோட அரசியல் பாகங்கள் வேற, அவங்க அரசியல் அடையாளப்படுத்தின ஒருத்தரை காப்பாற்றுவாங்களா மாட்டாங்களா?
கண்டிப்பா. அமெரிக்காவே பார்த்து பயந்த ஒரு தமிழ் வீரன் மேதகு பிரபாகரன் ஐயா அவர்கள்.
ம்
அவர் உயிரோடு இருந்த எல்லாருக்குமே சந் சந்தோஷம்தான்.
சந்த அதாவது
ஆனா அவர் இருக்காரா இல்லையா, என்னதான் நடந்தது, நிறைய பேர் வந்து இருந்தாரு, போட்டோ எடுத்தோம், இந்த மாதிரியான தகவல்கள் சொல்லும் போது மக்களுக்குள்ள சில கேள்விகள் எழும்புது. என்னதான் நடந்தது, யார் சொல்றதுதான் உண்மை, அப்ப மக்கள் ஏமாற்றப்படுகிறார்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வருது.
இல்லைங்க, இதில் பெரிய அரசியல் பின்னால் மிகப்பெரிய, அதாவது என்ன சொல்கிறது, உலக நாடு அரசியல் இருக்குது. ரெண்டாவது ஈழ, அதாவது தமி விடுதலை புலிகள் அப்படிங்கிற ஒரு இயக்கத்தோட தலைவன் இருக்கிறானா இல்லையாங்கிற கொஸ்டினுக்குள்ளார இருக்கிறதுக்கு காரணம் என்னென்னா, இந்தியாவில் மற்ற நாடுகள்லாம் அந்த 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 இயக்கத்து மேலே தடைகளை நீக்கியிருக்கு. அந்த இயக்கம் வந்து ஓகே அப்படி, அதாவது தடையை நீக்கம்னா உங்களுக்கு வந்து என்ன சொல்கிறது, நல்ல விதமான இடத்துக்கு நவுத்திருச்சு. இந்தியாவில் இன்னமும் தடை செய்யப்பட்ட இயக்கமாக தான் இருக்குது, புரியுதுங்களா?
தடை செய்யப்பட்டது. ஆமா, ஆமா,
நீங்கள் பிரபாகரன் அப்படின்னு யூடியூப்பில் நீங்கள் அடிச்சிங்கன்னா புள்ளி வச்சு அடிக்கணும்.
ஆமா.
புள்ளி வைக்காமல் அடிச்சிங்கன்னா ஸ்ட்ரைக் அடிச்சிடும்.
ஸ்ட்ரைக்கர்.
எல்டிடின்னு போட்டிங்கனாலும் எதை செஞ்சாலும் நீங்கள் அவரோட ஃபோட்டோ வச்சாலும் ஸ்ட்ரைக் அடிப்பாங்க. ஏன், என்ன ரீசன்? அப்போ நம்ம தடை செய்யப்பட்ட இயக்கத்துக்குள்ளார தான் இருந்துகிட்டு இருக்கிற ஊருக்குள்ளார தான் நம்ம உட்காந்துருக்கோங்கிறது. இந்த தடையை நீக்குனா அந்த தலைவன் செத்துட்டாங்கிறது உறுதியாயிருச்சுன்னா இந்த தடையை நீக்குவாங்க. அந்த தலைவன் உயிரோடு இருக்கிறான் அப்படின்னு நீங்கள் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா இந்த தடையை நீக்க மாட்டாங்க.
இப்போ தடையை நீக்குவாங்களா நீக்க மாட்டாங்களாங்கிறதெல்லாம் உங்களுக்கு தேவையே கிடையாது. உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களோட தமிழீழம் புதுப்பிக்க வேண்டும், அதை மட்டும்தான் நீங்கள் செய்யணும். இங்கே இந்தியாவை தடை பண்ணுது, தடை நீக்கலை, இதெல்லாம் ஏன் நீங்கள் வேடிக்கை பார்க்குறீங்க? நீங்கள் இதெல்லாம் விட்டுருங்க. தலைவர் எங்கே இருக்காரோ அவரை அடையாளப்படுத்துங்க, அவளை முன்னிறுத்துங்க. உங்கள் நாட்டை நீங்கள் கைப்பற்றுங்கள், எங்களை நம்பாதீர்கள்.
விவாத மேடை வைக்க போறாங்க, அந்த இடத்துக்கு கூப்பிட்டா போவீங்களா?
சத்தியமாக நான் மட்டும்தான் போவேன், எவனும் வரமாட்டான், எனக்கு தெரியும்.
ம் ம்
seeman வந்தால் சீமான்ட்ட என்னெல்லாம் கேட்கலான்னு நான் இருக்கேன்.
நேருக்கு நேரா seeman அவர்களே நேருக்கு நேரா சந்திக்க தயாரா?
நேருக்கு நேராக நேருக்கு நேராக நேருக்கு நேராக நேருக்கு நேராக சந்தோஷ் வந்தான்னா சந்தோஷ்கிட்ட என்னெல்லாம் கேட்கணும்னு இருக்குது, புரியுதுங்களா?
ஆ. ம்.
அங்கே போனோம் அத்தனை பேரும் இந்த அனுப்பிச்சு வச்சவங்க அப்படின்னு ஒரு குரூப் இருக்காங்க. இவங்களும் அரசியல் பின்புலத்தில் இருக்கவங்க தான். எல்லாத்துக்கும் நான் ரெடி, என்னைய கூப்பிடுங்க ஏன் தான் சொல்கிறேன்.
ஸோ அனுப்பிச்சு வச்சவங்கலேருந்து அங்கே இருந்தவங்கலேருந்து செந்தமிழ் seeman வரைக்கும் நீங்கள் நேருக்கு நேராக சந்திக்க தயார். யார் யார் என்னென்னு தெளிவாக யார் கேட்டாலும் சொல்லிடுவீங்க.
இல்லைங்க, நல்லா ஒன்று தெரிஞ்சுங்க, நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க நாங்கள் எல்லோரும் ஒன்றா வந்து விவா விவாத மேடையில் உட்காருவோம்னு. கண்டிப்பாக நாங்கள் எல்லோரும் ஒரே ரூம்குள்ளார ஒன்றா உட்காந்துருப்போம், ஆனால் ஜட்டியோடு உட்காந்துருப்போம். அந்த காலம் ரொம்ப தூரத்தில் இல்லை, மிக அருகில்.
ஸோ நிறையா விஷயங்கள் சொல்லிட்டீங்க. இதில் ஒரே ஒரு சந்தேகம் எனக்காக கூட இருக்கலாம், ஒரு ஒரு தமிழ் பெண்ணு அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் நான் கேட்குறேன், தலைவர் இருக்காரா இல்லையா?
நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், தலைவரோட என்ன சொல்கிறது, தளபதிகள், தலைவரோட தளபதிகள், அந்த இயக்கத்தில் பொறுப்பாக இருந்தவங்க, பொறுப்பாளர்கள் ஒரு சிப்பாய் வரைக்கும் வெளிநாடுகளில் அங்கங்கே தப்பி பிழைத்து வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள்ங்கிறது உண்மை.
ஓகே.
எல்லாரும் இருக்காங்கல்ல, எல்லாரும் வெளிநாட்டில் இருக்காங்கல்ல, ஏன் தலைவர் இருக்க மாட்டார்? இவங்கெல்லாம் இருக்கிறப்ப அப்போ இவங்களெல்லாம், அதாவது தலைவனை சாவை கொடுத்துட்டு இவங்கெல்லாம் வெளிநாட்டுக்கு ஓடி போயிட்டாங்கன்னா இவங்க இயக்கத்தை சேர்ந்தவங்களா?
ஸோ அப்போ தலைவர் இருக்காரு அப்படிங்கிறத தான் நீங்கள் வந்து முன்வைக்கிறீங்க. மக்களுக்கெல்லாம் இது ஒரு சந்தோஷமான செய்தியாக தான் இருக்கும். தொடர்ந்து நிறையா விஷயங்கள், நிறையா உண்மைகள் மக்களுக்கு எடுத்து சொல்லிட்டே இருப்போம். தொடர்ந்து பேசுவோம். நன்றி.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
Charles Group presents Startup Singam, co-presented by Zoho, powered by Sangeeta Gadgets. Watch every Sunday from eleven thirty A M on Star Vijay T V and Hotstar.